வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகா ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, மேசராசி பலன்கள், மார்ச் மாத பலன்கள் நம்ம பார்க்க போறோம். மார்ச் மாதத்துல மேசராசிக்கு எப்படி இருக்கு, அதனால என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே முதல் ராசி என்ன மேசராசி அதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். இப்ப இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அப்படி இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் வரும்? கிட்டத்தட்ட மேசராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசமா வந்து பாத்துட்டீங்கன்னா தடங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனை, நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்காதான், ஒரு விஷயம் நமக்கு நடந்ததுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு தடுமாற்றங்கள், நம்ம இன்னைக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அடுத்த நிமிஷம் ஏதோ ஒரு வகையில பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு குழப்பங்களும் உண்டாகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணி எடுத்து நீங்க பண்ணலாம்னு சொல்லி நீங்க போனீங்கன்னா அது தடுக்கும். அதுக்கு காரணம் வந்து பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஜென்ம குரு இருக்கிறதுனால, எப்பவுமே ஒரு ஜென்ம குரு இருந்துட்டாவே உங்க ராசியில வந்து ஜென்ம குரு இருக்கிறதுனால எப்பவுமே குரு இருக்கும்போது என்னன்னா ஒரு குழப்பங்கள் பண்ணும், ஒரு முடிவெடுக்க இருக்க விடாது, தயக்கம், பயம், இது எல்லாமே இருக்கும். நம்ம எங்கேயாவது வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா, வனவாசம் போகலாமா, இது மாதிரிலாம் உங்களுக்கு நடந்திருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு விடாது. ஒருத்தருக்கு நீங்க போய் நல்லது பண்ண போனா உங்களுக்கு கெட்டதா வந்து முடிஞ்சிடும். அதாவது சில டயத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லது பண்ண போய் கெட்ட பேருங்கிறது வாங்கிட்டு வருவாங்க, அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கும். அதுக்கு காரணம் வந்து ஜென்ம குரு. அது இல்லாம உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது தேவையில்லாத விரயங்கள், அவமானங்கள், ரெண்டாவது தொழில தடுமாற்றம், குழப்பம், ஒரு வேலைக்கு போறதுக்கு முடியாது, இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமா வந்து பார்த்துட்டீங்கன்னா கவலைகள், குழப்பங்கள், தடுமாற்றங்கள், இது எல்லாமே நீங்க பட்டிருப்பீங்க. யாரும் நம்பலாம், யாரும் நம்பக்கூடாது. நீங்க ஒருத்தர் நம்பி போனீங்கன்னா அவங்க உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உருவாயிருக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பங்கள். இதுக்கு உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவானும், உங்க ராசியில குரு பகவானும், அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல கன்னிராசியில கேது பகவான், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சில டயத்துல உங்க மேலேயே உங்க நம்பிக்கை இல்லாம போறது, தொழில தடங்கள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், குடும்பத்துல பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நமக்கு வாய்ப்பு இல்லாம போயிருச்சு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கே நம்மளால போய் நிம்மதியா ஒரு சாமி கும்பிட்டுட்டு வரலாம்னு நினைச்சாலும் நம்மளால போக முடியாது. கோயிலுக்கு போனாலுமே நம்மளால அங்க வந்து சந்தோஷமா சாமி கும்பிட்டுட்டு வரும்போது வீட்டுக்கு வரும்போது சண்டை போட்டுட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதே மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீங்க யாரு நல்லவங்க சொல்லி நீங்க நம்பி பணம் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு நம்மளை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஒரு டியூவே நம்ம கட்டுறோம், ஒரு பேங்க்ல லோன் போட்டிருக்கோம், அதை நம்ம அமௌண்ட் கட்ட முடியாத சுச்சுவேஷனும் வந்திருக்கும். ஒரு கடன் வாங்கி மறுபடியும் புது கடன் வாங்கி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நமக்கு உருவாயிருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமா இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனா இந்த மாதத்துலாவது கண்டிப்பா மாற்றங்கள் வருமா அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். கண்டிப்பா சில டயத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கள் வரும். அது எப்படி வரும்னா உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு அது நீங்க இறங்கி பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா லாபஸ்தானத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா கும்பராசில சனி பகவான் இருக்கு. ஒரு விஷயங்கள் இங்க வந்து ஒரு முடிவு எடுத்து அதை பண்ணும்போது பல குழப்பங்கள் வரலாம், பல தடங்கள் வரலாம், ஒரு முடிவு வந்து தடுக்கிறதுக்காக வரலாம். அது எல்லாம் மீறி நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க இறங்கி பண்ணும்போது அது கண்டிப்பா 100% சக்சஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க எதா இருந்தாலும் துணிஞ்சு நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பொருளாதார மாற்றங்கள், குடும்பத்துல ஒற்றுமைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் விலகி போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதத்துல நல்ல மாற்றங்கள் வரும். அதுல உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட அதிபதி, அதாவது ரிஷப ராசியில வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கல்வியில மாணவர்கள் வந்து தலை சிறந்த விளங்கக்கூடிய ஒரு மாணவர்களா இருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து கல்வியில ஈடுபாடு இல்லாம இருப்பாங்க. இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வரமா, காலேஜுக்கு போயிட்டு வரமா, வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா மந்த எண்ணங்கிறது உருவாயிரும். அதனால வந்து என்னன்னா கல்வியில நம்ம பையன் வந்து படிக்கலையே அப்படிங்கிறது உங்களுக்குள்ள ஒரு குழப்பங்கள் இருந்துட்டு வந்திருக்கலாம். பட் இந்த மாதத்துல வந்து கண்டிப்பா நல்ல மார்க்குங்கிறது வாங்குவாங்க. கல்வியில தலை சிறந்த மாணவனா மாணவிகளா உருவாகுவாங்க. அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அது இல்லாம 5ஆம் இடத்துல பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே விலகி புது சொந்தங்க மூலியமா உறவினர்கள் மூலியமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்தஸ்துங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா சொந்த பந்தத்தினால பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, யாரு நம்பலாம் யாரு நம்பக்கூடாது, அந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். அது எல்லாம் விலகி ஒரு புது சொந்தங்கள் உங்களை தேடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புல இருக்கும். அதே மட்டும் இல்லாம தொழில வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல புதன், சூரியன், செவ்வாய் இதெல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பா தொழில்ல வந்து பாத்துட்டீங்கன்னா தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்பு மேசராசிக்காரங்களுக்கு இருக்கு. ஒரு தொழில்ல வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ஈடுபாடோட நீங்க இறங்கி பண்ணும்போது அந்த தொழில்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. வெளியூர் வெளிநாடு பயணங்கள், திடீர் எதிர்பார்ப்புகள், ஒரு சர்ப்ரைஸா உங்களுக்கு நினைக்க எதிர்பார்க்காத விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். திடீர்னு லாட்ரியோ இல்லை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, பணம் கொடுத்துருப்பீங்க, அதை வராமன்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அது திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புல இது எல்லாமே அமையும். அதனால இந்த மாதத்துல ஒரு அற்புத பலன்கிறது கண்டிப்பா நடக்குது. பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம், நமக்கு ஒரு நல்ல நேரங்கள் வராதான், இல்லை நமக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப அமையறதுக்கான வாய்ப்புகளா இந்த மாதத்துல அமைய போகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதை முழு பலனா நீங்க பயன்படுத்தி கண்டிப்பா நீங்க பண்ணீங்க. ஒரு சுபகாரியங்கள் ஏதாவது நீங்க பண்ணுங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் திருமணம் பண்றது, இது கண்டிப்பா இதெல்லாம் நீங்க பண்ணலாம். அப்படி நீங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா ஹாஸ்பிட்டல் செலவு எதுவும் விரயங்கள் வராது. இல்லைன்னா ஒரு தேவையில்லாத விரயங்கள் வரும். இப்போ ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு கட்டினா நமக்கு ஒரு புரோஜனமா இருக்கும். இது கடன் வாங்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொடுத்துட்டு வந்து என்ன ஆகும்? கடனுக்கு கடனமாகும், விரயத்துக்கு விரயமாகும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு நல்ல சுப விரயங்கள் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசி நாள்னால திடீர் முடிவுகள், கோபம் இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுக்காதீங்க. எது பண்ணாலும் யோசிச்சு நிதானமா பொறுமையா பண்ணுங்க. ஒருத்தர்கிட்ட நீங்க பேசினாலும் கரெக்டாக நீங்க பேசுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட நல்ல விதமா பழகிட்டு பின்னாடியுமே உங்களை பத்தி குறை சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா மற்ற விஷயங்கள் வந்து தலையீடு இல்லாம உங்க மேல வந்து நீங்க முழு நம்பிக்கை வச்சு இறங்கி நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அதனால இது நீங்க பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சுப விரயங்கள் பண்ணுங்க. வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகனோட வழிபாடுகள் கட்டாயம் இருக்கணும். அந்த முருகனோட வழிபாடுகள் நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். நினைச்சது கை கூடி வரும். பொருளாதாரத்துல நல்லா முன்னேற்றங்கள் வரும். பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவாளங்கிறது வரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மார்ச் மாதத்திலோட பொது பலன். பட் இருந்தாலும் நம்ம சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அதனால என்னென்ன மாற்றங்கள் வரும், நம்ம ஜாதகத்துல ஏதாவது சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யோகங்கள் இருக்கும். யோகங்கள் இல்லாத ஜாதகம் எதுவுமே இல்லை. அதாவது வாழ்வு ஒரு காலம், தாழ்வு ஒரு காலம் நம்ம சொல்லுவோம். பட் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா யோகங்களுமே இருக்கும், ஆனா பயன்படுத்திக்க மாட்டாங்க. நமக்கு வாய்ப்பே வரல, வாய்ப்பே வரல அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. ஆனா வந்த வாய்ப்பை கரெக்டா நீங்க பயன்படுத்தும் போது நல்ல மாற்றங்கள் வரும். இப்ப நம்ம ஜாதகத்துல இல்ல நமக்கு எப்படி யோகங்கள் இருக்கா இல்லையான்னு எப்படி செக் பண்றது அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்கு, கோச்சாரப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அது எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். இப்ப நம்ம சப்போஸ் நம்ம ஜாதகத்துல சுய ஜாதகத்துல யோகங்கள் இருக்கு, ஏன் நம்ம பயன்படுத்தலைன்னா நம்ம கர்மவினை தோஷங்கள், அதாவது நம்மளுடைய முன்னோர்களோட தோஷங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம பயன்படுத்த முடியாம நம்ம போகலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னோர்களோட தோஷத்துக்கோ இல்லை துர்மரண தோஷங்களுக்கோ அது மாதிரி ஏதாவது வழிபாடுகள் இருந்தா அதை கட்டாயம் நம்ம பண்ணிக்கணும். சில பேர் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகம் பார்ப்பாங்க, ஆனா அதுக்கு தகுந்த வழிபாடுகள் பண்ண மாட்டாங்க. எப்பவுமே ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு இருந்தா அதை தீர்வுங்கிறது கண்டிப்பா இருக்கும். அந்த தீர்வுகள் நீங்க தேடி போங்க, கண்டிப்பா நல்லா மாற்றங்கள் வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் தெரிஞ்சு அதோட வழியில் நீங்க போங்க. அதே மாதிரி நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வர என்னுடைய நம்பருக்கு நீங்க WhatsApp பண்ணிட்டு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்களை நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.